துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டுல சனி பகவான் போக போறாருங்க. அதாவது ஐந்தாவது வீட்டுல நம்மளுடைய மனசு புண்ணாயிடுச்சு பாத்தீங்களா, ஆறாத வடுவா இருந்திருக்கும். இந்த புண்ணை இப்போ ஆத்துறதுக்கு மருந்து கிடையவே கிடையாது. ஆனா ஆறுன மாதிரி சட்டையை எடுத்துட்டு போட்டுட்டு போக வேண்டியதான். அப்போ ஏற்கனவே பல வடுக்களை சந்திச்சு இருக்கிறவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதனாலதான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் செம்ம காண்டில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஆறாம் வீட்டுல சனி பகவான் போகும் பொழுது உங்களை குளிர்விக்க போகிறாரு. ஆல்ரெடி துலாம் ராசியில சனி பகவான் உச்சம் பெற்றவர். அவர் எ என்னைக்குமே அங்க ராசா ராஜா தான். அதனாலதான் துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க நிறைய ரூல்ஸ் பார்ப்பாங்க. இது ஏன் தப்பு நடந்துச்சு, ஏன் இப்படி எல்லாரும் தப்பா யோசிக்கிறாங்க, ஏன் இப்படி நீங்க அவசரப்படுறீங்க, ஏன் ஒழுங்கா இல்லை இப்படின்னு நிறைய குறை கண்டுபிடிக்கிறவங்க துலாம் ராசியில தான் இருப்பாங்க. துலாம் ராசி அன்பர்கள் ஒருத்தவங்களை வந்து நம்ம வீட்டுல வச்சுட்டு நம்ம நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா அவங்க உண்மையை சொல்லுவாங்க, குறை கண்டுபிடிப்பாங்க, திட்டமிட்டு நம்மளை வழி நடத்துவாங்க. ஒரு ஹெட் மாஸ்டர் மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ ஒரு டைரக்டர் மாதிரி, ஒரு டைரக்டர் இல்லாம படம் எடுக்க முடியாது. ஒரு நடிகர் வந்துட்டாங்க, ஒளிப்பதிவாளர் இருக்காங்க அப்படின்னா அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. கண்டிப்பா வந்து ஒரு டைரக்டர் இருந்தாதான் பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த டைரக்டர் தான் வந்து உங்களுக்கு சனி பகவான். துலாம் ராசியின் பெரிய பலமே வந்து அந்த ராசியின் ஆட்சி பெற்றிருக்கிறவரு உங்களுக்கு சனி பகவான் தான். ப்ரொடியூசர் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான். துலாம் ராசிக்கு எப்படியாவது வந்து பணம் வந்துடும். யார்கிட்டயும் தலை குனிய வேண்டிய அவசியம் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஒரு கடன்ல வாழ்ந்துகிட்டே இருக்கவங்க கூட இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். கடனை கூட அடைக்க முடியாது. இது போனா அந்த கடன், அந்த கடன் போனா இந்த கடன், கடனே இல்லாம ஒரு நாள் கூட இருக்க முடியாது. நைட்டு எட்டு மணிக்கு கடன் முடிகிற மாதிரி இருக்கும். ஏழே காலுக்குள்ள இன்னொரு கடன் வாங்கி வச்சுப்பீங்க. உங்களுடைய சோதனை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. கடன் பட்டாதான் தெரியும். ஐயோ இந்த கடன் முடிய போதா அப்படின்னு நம்மளுக்கு எட்டு மணிக்கு தான் தெரியும். முடிய போதான்னு நம்மளுக்கே தெரியாது, காலத்துக்கு தெரியும். இந்த முடிய போதா இன்னொரு கடன் வாங்கிக்கோ அப்படின்னு. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு ப்ரொடியூசர், சனி பகவான் வந்து டைரக்டர். இப்போ என்ன பண்ணுவாங்க, சட்டப்படி தான் ஒரு படம், ரூல்ஸ் தான். இனி இப்படிதான் இருக்கணும்னா இப்படிதான். சில உறவுகள் வந்து ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க, சில நபர்கள் வந்து சட்டத்தை மதிக்காம இருப்பாங்க. அப்போ உறவுகளை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உறவுகளுக்கு தகுந்த மாதிரி நடிச்சு அவங்கள நம்ம கிட்ட கொண்டு வந்து ஜகஜால கில்லாடியா தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நிறைய நேரத்துல அவங்கள அவங்களே வந்து பாராட்டிக்கணும். இது மாதிரி நிறைய விஷயத்த துலாம் ராசி அன்பர்களால தான் சக்சஸ் பண்ண முடியும். இதெல்லாம் நடத்துறவங்களுக்கு ஆறாத புண்கள், வன்மம், கோபம் இதெல்லாம் நிறைய மனசுக்குள்ள இருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ சாந்தப்படுத்ததான் சனி பகவான் வராரு. அவருடைய பிடியிலிருந்து நீங்க விலகுறீங்க.
சனி பகவான் பிடியிலிருந்து, அதாவது ஆறாம் இடம் ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க போறாரு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு உச்சத்துல இருக்கின்ற காரணத்தால சுகத்தை கொடுக்க போறாரு. அதே நேரத்துல உடல் சம்பந்தமா நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அகலக்காலும் நீங்க வைக்கவே கூடாதுங்க. இதை ரெண்டையும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆறாம் இடத்துக்கு சுகவீனஸ்தானம்னு பேரு. ஆனா ஆறாம் வீடு குருவினுடைய வீட்டுக்கு உள்ள போறாரு. அப்போ குருவினுடைய வீடு அங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம், அங்கதான் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குது. இப்போ எப்படியாவது ஒரு பெரிய இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, எதிர்பார்க்காத பணம் உங்களுக்கு கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், யாராவது வீட்டு பணமாச்சும் உங்ககிட்ட வந்துரும், யார் பதவியாவது நீங்க அனுபவிக்கணும். இந்த பதவியில உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு நல்ல நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிஎம் ஆகணும் அப்படின்னா கூட கண்டிப்பா சிஎம் ஆக கூட சான்சஸ் நிறையவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. எப்பேற்பட்ட பதவியும் அதிகார பதவிகள், அரசியல் பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஆனா வந்து குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல காலியாகும், அப்பதான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். இது யாருக்கோ கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. சிறப்பான நேரம், ரொம்ப நாள் கஷ்டப்பட்ட உங்க வாழ்க்கையில நிதர்சனமான ஒரு உண்மையை கொடுக்கக்கூடிய நேரம், உண்மைக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு நேரம். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா கோவங்கள், எல்லா வன்மங்களும் உங்களுக்கு குறைஞ்சிரும். சனி பகவான் உங்களை சமாதானப்படுத்த போறாரு. குஷி படத்துல ஜோதிகாவும் விஜயகுமார் சாரும் பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சில் சமாதானம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ ஆஹ் சண்டையில இருக்கவங்களாம் சமாதானம் ஆகணும். அதே மாதிரிதான் துலாம் ராசி அன்பர்களும் உங்களுக்கு சமாதானம் ஆக போகுது. கண்டிப்பா உங்களுக்கு பாக்குற ஒவ்வொரு செய்தியும் ஏதோ ஒண்ணுத்த உங்களுக்கு ஞாபகப்படுத்தும், ஏதோ ஒண்ணு உணர்த்துங்க. இப்போ எதுக்கு இந்த எடுத்துக்காட்டு சொன்னோம் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைக்கு ஒரே தீர்வு சமாதானம் தாங்க. நீங்க வெள்ளை கொடி காட்டணும், நீங்க பச்சை கொடி காட்டணும். அதை விட்டுட்டு நீங்க சிகப்பு கொடி காட்டிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய மனசுல நீங்க ஒண்ணு கரெக்டா நினைச்சுக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு சகாயத்தையும் கொடுக்க போறாரு. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. யாராலையும் முடியாத காரியத்தை நீங்க நடத்த போறீங்க. மீண்டும் ஒரு அரியாசனம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மிகப்பெரிய ஆனந்தத்தை, சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் இருக்க போகுது. அப்போ சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை கொடுப்பாரு. ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ரெண்டே விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஒண்ணு, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை தவற விடாதீங்க. சில கடன்கள் வரும், கடன் இல்லாம உங்களால இருக்க முடியும். கடனுக்கு பயந்து ஓடி ஒளியாதீங்க, கடனை வாங்குங்க. ஆனா கடனை அடைக்கிறதுக்கான வழியும் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாரு. அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கடன் வாங்குங்க. நிறைய எதிரிகள் உங்களுக்கு நண்பனாக போறாங்க. துரோகிகளை உங்களுக்கு நண்பனா இருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து சில கெட்டவங்களை உங்க பக்கத்துல இருந்து சனி பகவான் உங்களை விடுவிக்க போறாரு. உங்களுடைய உழைப்பு அதிகமாக போகுது, பணப்பெருக்கம் அதிகமா கிடைக்க போகுது. அவ்வை சண்முகி படத்துல எப்படி கமலஹாசன் ஓடிக்கிட்டே இருப்பாரோ அதே மாதிரி இப்போ நீங்க பரபரப்பா இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், ஆஃபீஸை பார்த்துக்கணும், அரசியலை பார்த்துக்கணும், எத்தனை பார்த்துக்கணும், எவ்வளவு அப்படிதான் இருக்கும். இதையெல்லாம் தாங்கக்கூடிய உள்ளம் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். நீங்க வந்து ஆஹ் நீங்க துலாம் ராசியில பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தராசு தான் இருக்கும். தராசுல பாருங்க, நீங்க அஞ்சு கிலோ கல் வச்சாலும் அஞ்சு கிலோ பொருள் வச்சாலும் தாங்கும், எவ்வளோ வெயிட் வச்சாலும் அது தாங்கும். எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னாலே துலாம் ராசி அன்பர்கள் தான். உங்களுக்கு இது சிறப்பான நேரம். சனியின் பிடியிலிருந்து நீங்க விலகுறீங்க. நிறைய தர்மமான யோகங்கள் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் கைகூடும். சனி பகவான் உங்களுக்கு நிறைய கொடுக்க போறாருங்க. உங்களை பிரபலமா மாத்த போறாரு. உங்களுக்குன்னு ஒரு அரியாசனம் உருவாக போகுது. பதவி யோகம், காதல் யோகம், வருமான யோகம், திருமண யோகம் எல்லாமே உங்களுக்கு யோகமா தான் மாறுது. இது ஒரு நல்ல ஜாக்பாட். நீங்க வந்து கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. சனியின் பிடி விலகி நீங்க சரித்திரம் படைக்க போறீங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நீங்க உருவாக்க போறீங்க. உங்களுக்குன்னு ஒரு இடமா இருக்கட்டும், ஒரு சின்ன நிலம் அப்படின்னா கூட உங்களால இந்த ரெண்டரை வருஷத்துல எல்லா துலாம் ராசி அன்பர்களிடம் ஒரு இடமோ ஒரு வீடோ இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க பெற்றுவீங்க. சனி பகவான் உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு உதவி பண்ணுவாருங்க. அதனால சனியை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, விநாயக பெருமான் வழிபாடு. முடிந்த வரைக்கும் டெய்லி ஒரே ஒரு நெய் விளக்கு, எதை மறந்தாலுமே சரி மூச்சு விடுறத மறக்க மாட்டீங்க. அதே மாதிரி விநாயகருக்கு விளக்கு போடுறத மறக்காதீங்க. ரெண்டரை வருஷமும் டெய்லி குளிச்சுட்டு நீங்க வந்து சுவாமியை கும்பிடுங்க, விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா விநாயகர் உங்களுக்கு நல்லதே செய்வாரு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.